ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன குக்கிங்னு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான். பார்த்தீங்களா, சுட சுட அப்படியே சுவையாக வந்துக்கிட்டு இருக்கு நண்பர்களே. பார்த்தீங்களா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். ஆஹா, தரமான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி நண்பர்களே. அதாவது நம்ம சமையல் வந்து உலக லெவல் ஃபேமஸாக இருக்கும். நான் ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ சமையல் மாஸ்டர் இறங்கிட்டேன் நண்பர்களே. சூப்பர் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் என்னென்ன போட்டு பொரிச்சேன்னு இப்போ என்னுடைய மனைவி சொல்லுவா பாருங்க.
நீங்க தானேங்க மாஸ்டரு.
ஆமாம், நீங்கள் தானே பேசுகிற பிரட்டினீங்க.
அவன் மாஸ்டர் தானே சொல்லணும். எடுத்துட்டியா எல்லாத்தையுமே அதுல?
எல்லாமே எடுத்துகிட்டேன். அடுத்து லெக் பீஸ் போட போறேப்பா. லெக் பீஸ்
உன்னை எண்ணெய் காய வை, நல்லா அசி வைப்பா, கையில வை, கையில வை.
காஞ்சிருச்சுப்பா, அருமையாக இருக்குப்பா. ஏப்பா எனக்கு சொல்லி தந்தா மாஸ்டர் அப்புறம் பொய் சொல்ல நினைக்க மாட்டாங்களா? ஏப்பா முத்துலட்சுமி இப்படி பண்ணுற நீ அசிங்கம்.
இல்லைன்னா மசாலா பூரா பிரியும்பா மாஸ்டரு.
இப்போ உனியை பிரிக்க போகிறேன்டி.
அதே மாஸ்டரு
முதல்ல லெக் பீஸ் போட்டுருமா? ஏ மது, லெக் பீஸ் எப்படி விலைக்கு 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 அங்கிட்டு ஓடு, அங்கிட்டு ஓடு மது.
விலைங்கப்பா.
அடுத்து ஒரு லெக் பீஸ் நண்பர்களே. எப்படி இந்த லெக் பீஸ் இருக்கு? இந்த ஒரு இன்னொன்று இருக்கு ஒரு
போட்டு போட்டு
எப்படி நம்மளே. அடுத்து ஒரு லெக் பீஸ் கரெக்டு. இன்னொன்று இருக்கு, அதுவும் போட்டுருவா. ஆ, இன்னைக்கு சரியான வேட்டை தான் நண்பர்களே. இன்னைக்கு இங்கடா இன்னொரு லெக் பீஸ் காணா. ஐயோ, ஈ ஐயோ காணுமே.
அது என்னதுயா மேலாப்புல வர்றது?
அது இல்லைப்பா. ஆஹா, நம்ம நாலு வாங்கினோமாப்பா.
நான் நான்
ஆ, இந்தா இருக்கு, இந்தா இருக்கு, எங்கே இருக்கு, எங்கே இருக்கு, இந்தா இருக்கு. இங்கே வரு. ஆத்தாடி, அது இல்லை உயிரே ஒரு காண முடியாது.
நீ போடுறதுக்குள்ள அங்க வெந்துரும் அது.
அப்படி எப்படி சக்கிங் சக்கிங் சக்கிங்.
காட்டு.
இங்கே பாரு, இன்னும் எவ்வளோ சிக்கன் இருக்கு பாரு நண்பர்களே. இங்கே பாருங்க, கொதிக்க சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நம்ம வீட்டில். எல்லாரும் வாங்க சாப்பிட்ற. என்ன பார்க்க போகிறோம்னா இன்னும் ஸ்பெஷல்.
நண்பர்களே, அடுத்து என்ன பார்க்க போகிறோம்? நாலு அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு புதுவிதமான ஒரு கிரேவி தான்.
யார் செஞ்சிருப்பா?
நான் தான், வேற யாரு?
காமிங்க பாப்போம்.
டடான் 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 ஆவி பறக்கு பாருங்க.
நாட்டுக்கோழி மாதிரியே தெரியுது. ஏய் கரண்டி கரண்டி விடிய இந்த இருக்கே கரண்டி.
ஓ சாரி, இதை போடுறது நல்ல வேலையாக போச்சு, நல்ல வேலையாக போச்சு.
மீசமணிக்கு அப்பப்ப
செம்ம கிரேவி நண்பர்களே.
கையில வச்சிருப்பாரு.
சப்பாத்தியை வச்சுக்கிட்டு சப்பாத்தியை வச்சுக்கிட்டு இந்த சிக்கன் கிரேவி வச்சு திண்டு விட்டு அப்படியே இந்த சிக்ஸ்டி ஃபைவ் தின்னோம்னா அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும் நண்பர்களே.
இருக்கும்ல, இருக்காது.
ஆஹா, சட்டி நேரே வச்சு வழங்க மாட்டேன் எனக்கு முன்னைக்கு வழங்க. நண்பர்களே, ஒரு செவன் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்டா எப்படி இருக்கும் டேஸ்ட்டு, அந்த டேஸ்ட் நம்ம வீட்டில் இருக்கும். ஃபைவ் ஸ்டாரை தாண்டி
இது வேற லெவல்ல இருக்கா மீசமணி சமையல்.
அடித்து விடு. இதை மூடிடுவோம், இதை ஒரு புரட்டு புரட்டுவோம். இப்படி போடுங்க, இதை தூக்கி. வெரி குட். இது இப்படி போட்டாச்சு, இதை இப்படி போட்டாச்சு. ஆ அப்படி வெரி குட், முடிஞ்சுச்சு. இதை தூக்கி இங்கிட்டு புரட்டுவோம், அவ்வளோதான். சூப்பர். இதை மட்டும் புரட்டி விடும். இப்படி வந்துரு வந்துரு, அவ்வளோதான். எப்படி இப்போ பாரு, எப்படி புரட்டியாச்சுன்னு. ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ்ட் பார்ப்போம். ஆஹா, அமிர்தம்டா, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம. சத்தியமாக செம்ம டேஸ்ட்டு, வேறு லெவலு. இது கொதிக்குது, இது கொதிக்குது ஒரு. நண்பர்களே, லெக் பீஸ் வேணால் வாங்க சாப்பிடலாம். தரமான லெக் பீஸ் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் போன்லெஸ் தான் நம்ம வீட்டில். சுத்தமான எண்ணெய், சுகாதாரமான எண்ணெய், பொரிக்கப்பட்ட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் இன்றைக்கி நம்ம வீட்டில். பொரிச்சு பொரிச்சு இந்த சட்டிகளை போட்டுக்கிட்டே இருக்க நண்பர்களே. பொரிக்க சட்டிகளை போட.
சூப்பராக வெந்துக்கிட்டு இருக்கு. கிரேவி வச்சு முடிச்சாச்சு நண்பர்களே. கிரேவி அப்படி பார்த்தீங்களா, அடடடடடடா அடடடடடா, கிரேவி அப்படியே கொள்ள கொள்ள கொள்ளன்னு அப்படியே சப்பாத்தி, தோசை, இட்லி அதுக்கெல்லாம் ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் ஒரு அருமையாகவும் ஒரு தரமாகவும் இருக்கும். ஒரு கிரேவி பாருங்கள் எப்படி இருக்குது. அடடடடடடா, அப்படியே எச்சி ஊறுது நண்பர்களே, எச்சி ஊறுது எனக்கே. இருப்பா இருப்பா, ஒவ்வொரு வேலையை நான் ஒரு ஆள் என்ன பண்ண முடியும்? எவ்வளோ வேலை பார்க்க முடியும் ஒரு ஆள்? ஆ, நான் ஒரு ஆள் எவ்வளோ வேலை பார்க்க முடியும்? இதாண்டி போன்லெஸ்ஸு, இதுதான் லாலிபப்பு.
லாலிபாப் லாலிபாப்
ஓகே, தரமாக ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. அப்பப்பா ஓகே நண்பர்களே, வாங்க நண்பர்களே, எல்லோரும் நம்ம வீட்டுக்கு ஒரு நாளைக்கு வாங்க. என்னுடைய ஃபாலோவர்ஸ்க்கு எல்லாம் உங்களுக்கு எல்லாம் ஒரு நாள் செஞ்சு தரணும்னு என்னுடைய ரொம்ப நாள் ஆசை. கண்டிப்பாக வாங்க, நான் செஞ்சு தரேன். என்னுடைய ஃபாலோவர்ஸ் இப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினேழாயிரம் பதினெட்டாயிரம் பேர் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பதினெட்டாயிரம் பேருக்கு என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன் நண்பர்களே. வாங்க, ஒரு நாள் சாப்பிடுவோம். ஓகே, கம்ம கம்மட்டு வாடை வருது, பார்க்காதடி நீ. நான் நண்பர்கிட்ட பேசும்போது லூஸ் மாதிரி பார்க்குறா. ஓகே நண்பர்களே, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, பதறாதடா பதறாதடா. நான் ஒரு ஆள் எம்பிட்டு வேலையை பார்க்க முடியும் சொல்லு முத்துலட்சுமி? எவ்வளோ வேலை பார்க்க சொல்கிற நீ? இதை விளக்கணும், நீ கழுவணும், எவ்வளோ வேலை பார்க்க வாரு. இது பூரா ஆறு விளக்குறது நான் தான் விளக்கணும். ஆ, இது பூரா நான் தான் விளக்கணும் நண்பர்களே, பூரா நான் தான் விளக்கணும்.
என்ன இருக்குங்க? இல்ல என்ன இருக்குன்னு கேக்குறேன்.
எல்லா வேலையும் நானே பண்ணி என்ன வேலை செய்கிறேன்? ஆ,
ஓவரா பேசாதயா சுப்பிரமணி. மீசமணி மீசமணி,
என்ன மாதிரி விளக்கு கழுவ முடியும் உன்ன மாதிரி? ஆ,
இந்த பக்கம் கழுவுன பாத்திரத்தை அப்படியே இங்க கூட நண்பர்கள்ட்ட காமிக்கிறேன். எவ்வளவு சுத்தமா உள்ள இருக்குன்றதான் காமிக்கிறேன்.
ஏண்டி சி, அது என்ன பாலா?
இதுதான் ஏன் கெடுத்துக்கிறேன்? ஏமாயா அந்த காலையில.
எப்படி நீட்டா?
ஓகே, வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு குளியலை போட்டுருவோம். நம்மளே குளிச்சுட்டு சாப்பிட உட்காந்தோம்னு வச்சுக்க, சும்மா வேறு லெவல் தான் இன்றைக்கி சாப்பாடு. ஓகே, மற்றொரு வீடியோ வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களது உள்ளது Madurai Meesai Mani Anbumani Muthulakshmi. I love you D தங்க சங்கத்தில். எனக்காண்டி கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து வேர்க்க வேர்க்க வீடியோ எடுக்கிறா. ஆனால் ஒரு வீடியோ ஓடி தொலைய மாட்டுது. இந்த வீடியோ ஓடும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். எப்பயும் போல் நம்மளுக்கு ஆயிரம் பேர் பார்த்தா போதும். நன்றி, வணக்கம். எல்லோரும் ஹெல்மெட் போட்டு ஓட்டிட்டு சுச்சு சுச்சு சுச்சு.